அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அகத்தியர் அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற கலியுக தேவசித்த சபையை வணங்கி, மகத்துவம் மிக்க மகாசபையை, பேராற்றல் மிக்க பெருஞ்சபையை, இறை சபையை, இறைஞான சபையை, பொற்சபையை பொன்னம்பலன் இருந்து ஆட்சி புரிகின்ற, இறை இருந்து இறையாட்சி புரிகின்ற இறை நிறை மங்கள மகாசபை என இறைவனால் கூறப்பட்ட, இறை இருந்து பேசுகின்ற இறை அமர்ந்த தலமாகிய, இறை அமர்ந்து ஆள் தவத்திலே, அற்புத தவத்திலே, பெருந்தவத்திலே, பெருமகா தவத்திலே தன் அத்துணை நிலைகளையும் தாரை வார்த்து கொடுத்து, ஆட்சியை தாரை வார்த்து கொடுத்து அற்புதமாக முடிசூடி அமர வைத்த முக்கிய தலமாகிய முக்கிய இடமாகிய அறுபடை ஆற்றலையும் ஒருபடையாக கொண்டு உயர்படமையாம் மருதமலையும் ஒருங்கிணைத்து உத்தம படையாக அமர்ந்திட்ட அற்புதமான சத்திய முருகனின் திருபடி பணிந்து சபையோர் அனைவரையும் வணங்கி, மும்மூர்த்திகளை வணங்கி, முப்பெருந்தேவிகளை வணங்கி, நவக்கிரகங்களை, பஞ்சபூதங்களை, அறுபத்தி மூவர்களை, பனிரெண்டு ஆழ்வார்களை வணங்கி, உயர் சபையின் உன்னத எல்லையிலே அருள்காவல் திருக்காவல் புரிகின்ற அற்புதமான கணங்களின் பதியாகிய கண கணேசனை வணங்கி, கணங்களின் நேசனாகிய கணேசனை, கணங்களின் பதியாகிய கணபதியை உயர் கண ஆற்றலாய் அமர்ந்திருக்கின்ற தலைமை அற்புதமான அத்தகைய முதல் ஆற்றலின் திருபடி வணைந்து அச்சபையை அந்நிலையிலே அமர்ந்திருக்கின்ற அற்புதமாக தாமிரபரணி நதி ஓரமாக தமம் இருந்து எங்கு செல்வீர் செல்கிறீர்கள் என வினவி, இடை கைலாயம் உத்தம உயர் கைலாயம் இங்குள்ளது என கண்டு வந்து அமர்ந்து அற்புதமாக அத்தகைய கைலாய திருக்காட்சியை கண்டு அமர்ந்திட்ட அற்புதமான விஸ்வமித்ர மகரிஷி வணங்கி, உயர் நூலிலே இருந்து உன்னத பெரு நூலிலே இருந்து முதலாசி அருள்கின்ற அற்புதமான ஞான போதினியாம் ஔவை அன்னையை வணங்கி, அற்புத சபைதனிலே ஆற்றல் மிக்க சபைதனிலே காமம் குரோதம் லோபம் மதம் ஆச்சரியம் நிலைகளே வென்ற ஒருவனே மகாவீரன் என்கின்ற உன்னத உயர் தத்துவத்தை அற்புதமாக உணர்த்தி தன் நாமத்திலே அமர வைத்து அமர்ந்திருக்கின்ற அற்புதமான மகாவீரரை பணிந்து, மகத்துவமிக்க மகாசபையின் எல்லையிலே அமைந்திருக்கின்ற குருமலை என்கின்ற சிறுமலையான போதும் ஆற்றல் பெருமிதமான உயர் சூட்சம ஆற்றலை கொண்ட பொதியணியின் தொடர்பு தலமாகி அற்புதமான அத்தகைய தலத்திலே இருந்து வருகை புரிந்து அருளாட்சி புரிகின்ற அற்புத சபைதனில் அமர்ந்திட்ட தவசி தம்பிரானை வணங்கி தவ யோகிகளை சிவயோகிகளை சிவமகா சித்தர்களை வணங்கி சிவவன சித்தர்களை வணங்கி சிவவனத்திலே தவம் இருக்கின்ற சர்ப்ப சித்தனாம் பாம்பாட்டி பெருமகனாரை வணங்கி அவர்தம் படைகளை வணங்கி அருணகிரிநாதனை வணங்கி அருளாட்சி செய்கின்ற அற்புத சபைதனிலே பரந்தாமனுக்கு அற்புதமாக நல் பூஜை நிலைகள் கண்டு கணங்கள் மகிழ்ந்திருக்க பரந்தாமனும் அற்புதமான அன்னையும் மகிழ்ந்திருக்க ஆற்றல் மிக்க தருணமதிலே அருஞ்சபையின் எல்லை காவலாக வாசல் காவலாக அமர்ந்திருக்கின்ற திரு தேவியை வடிவமைத்து அமர்ந்திட்ட அற்புதமான அத்தகைய வடிவுடை நாயகியின் அம்சமான பால திரிபுர சுந்தரியாம் வடக்கு வாயில் கொண்டவளை அமர்ந்து அவர் அரவணப்பாய் அமர்ந்திருக்கின்ற கௌரி அம்பாளை வணங்கி நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல மகா உயர் எல்லையிலே வலம் வருகின்ற உயர் ஆற்றலாய் அமர்ந்திருக்கின்ற தர்ம சாஸ்தாவின் அம்சமான வல்லதுடை ஐயனை வணங்கி அறுபத்தோரு இருபத்தோரு நிலைகளை வணங்கி ஒட்டுமொத்த கருப்பண்ண ஆற்றல்களை ஒருங்கிணைத்து ஓர் ஆற்றலாய் சைவ ஆற்றலாய் அனுமதி கேட்டு அற்புதமாக நற்சபையின் அருட்காவல் பணியை திருக்காவல் பணியை வலம் வந்து காத்து வருகின்ற கருப்பண்ண சாமிதனை வணங்கி உயர் கொடிமரமாம் உன்னத கொடிமரமாம் உத்தம கொடிமரமாம் சத்திய கொடிமரமா நித்திய கொடிமரமா உறங்கா கொடிமரமா உயர்ந்த நிலை கொண்ட அதிசூட்சம அதி உன்னத அதி உயர் அற்புதமான அத்தகைய இயல்பு கொடிமரத்திலே அமர்ந்திருக்கின்ற தர்மராஜனை வணங்கி தேவேந்திரனை வணங்கி திருச்சபையில் பெருஞ்சபையின் பெருமகா சபையின் அற்புத கூரையாம் ஆற்றல் மிகுந்த கூரையாம் உயர் உன்னத சிவமகா சித்தமகா பெருமகா பேராற்றல் கொண்ட பெரு உன்னத அத்தகைய திருமுருகன் தென் பக்கம் நோக்கி அமர்ந்து அத்தகைய திகிட்டாத ஆட்சியை தொடங்கிவிட்ட அற்புதமான அத்தகைய நிலை உள் நுழைய அற்புதமான காவல் நிலை இருக்கின்ற வீரபாகுவை வணங்கி வீரபாகு தேவனை வணங்கி உயர் கூரையிலே உன்னத கூரையிலே அற்புத கூரையிலே அழகை அழகை அற்புதமாக அற்புதமாக ஆங்காங்கு தெரிகின்ற அத்தகைய இடர் இன்னல்களை அழகால் தூக்கி எறிந்து தூர எறிகின்ற உயர் ஆற்றலாய் உத்தம பேராற்றலாய் அமர்ந்திருக்கின்ற பெரிய திருவடியாம் கருட பகவானை வணங்கி உயர் சபையை உன்னத ச மகாசபையை துள்ளி கூத்தாடி து துவண்டு விடாது அற்புதமாக பவனி வருகின்ற சிறிய திருவடியாம் ஆஞ்சநேயனை வணங்கி அற்புத கூரை நுழைந்து அருளாற்றல் மிக்க கூரை நுழைந்து சிவகூரை நுழைந்து சித்த கூரை உள் நுழைந்து அற்புதமாக அணையா நிலை கொண்ட அக்னி குண்டமதை வலம் வந்து அணையா ஜோதியை வணங்கி அற்புதமான சூட்சம கொடிமரத்தை வணங்கி சுப்பிரமணியனின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து உயர் சபையிலே உன்னத பெருஞ்சபையிலே அல்லல்ல குறையாத அச்சய பாத்திரம் கதை கொடுத்து அற்புதமாக அன்ன சேவை இடைவிடாது தடைவிடாது யுகங்கள் முழுவதும் நடைபெற அற்புதமாக அருந்தவம் இருக்கின்ற அண்ணல் அன்னபூரணியை வணங்கி அற்புதமாக வள்ளல் பெருமகனாரின் ஆற்றலை வணங்கி இயல்பிலே அற்புதமாக இன்றைய தினத்திலே வந்து அமர்ந்திருக்கின்ற அத்தகைய அரங்கமகா தேசிகனை வணங்கி நற்சபையில் பொற்சபையின் பொன்னம்பல மகாசபையின் உன்னத உயர் கொடிமமா உத்தம கொடிமரமுமாகிய நற்கொடிமரத்தின் ஆதாள பாதாளத்திலே பதினோராயிரம் யுகமாக கங்கை சூழ தவம் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனை வணங்கி சீற்றம் மிகும் மகாசபையில் மாற்றம் நிகழ்த்த வந்த உயர் சபையிலே உயர் கொடிமரத்தின் உயர்நிலையிலே அமர்ந்திருக்கின்ற மும்மூர்த்திகளை முப்பெரும் தேவிகளை வணங்கி நற்சபை பொற்சபை பொன்னம்பல மகாசபையிலே பரந்தாமன் நெடுஞ்சாங்கிடையாக அத்தகைய நிலை கொண்ட நிலையின் அத்தகைய அத்தகைய திருவடியிலே இருந்து உயர்வான நிலை நோக்கி பயணப்பட்டு உயர்நிலையிலே அமர்ந்திருக்கின்ற உன்னத பெருநிலையிலே அமர்ந்திருக்கின்ற அதிசூட்சமமாக உன்னத சூட்சமமாக உயர் சூட்சமமாக சடாச்சர சக்கரம் சுழண்டு வர அதன் மேல் பத்து அவதார ஆயுதங்கள் நிலைகள் தாங்கி வர அடிபா அதிநிலையிலே அற்புதமாக அருள் பேழையை சிவபேழையை சித்த பேழையை மக மகாபேழையை உயர்வான உத்தம பிரபஞ்ச ஆதி கைலாய அற்புத கைலாய சிவகைலாய சித்த கைலாய கிட்டிடாத கைலாய கிடைத்திடாத கைலாய அபூர்வ கைலாய நூல் அமர்ந்து பத்து அவதார நிலைகளும் சுழண்டு தன்னை தானே சுரண்டு தரம் மிகுந்த நூலுக்கு நூலையும் சுழண்டு அற்புதமாக அனுக்கிரக நல்நிலை கொண்ட அற்புதமான நூல் திறக்க உயர் சித்தனாம் உத்தன உத்தம பெரும் சித்தனாம் அகத்தியனை வணங்கி அற்புதமான ஆனைமுகனை வணங்கி அருள் நூல் திறக்க பெருநூல் திறக்க பெருமகா நூல் திறக்க ஈரேழு பதினாலு லோகங்களிலும் உள்ள உயர் வாசனை நிலைகளை தூவி அற்புதமாக போற்றி முறைகள் ஆயிரம் முறைகள் லட்ச முறைகள் கோயின கோடி முறைகள் சூட்சமமாக கூறி உயர் நூலே போற்றி உன்னத பெருநூலே போற்றி கிட்டிடாத புதையலே போற்றி கிடைத்திடாத பொக்கிஷமே போற்றி சிவரூபமே சித்த ரூபமே பிரபஞ்ச வடிவமே இல்லாத நிலை இல்லை என்கின்ற அத்துணை நிலைகளையும் தன்னகத்தே கொண்டு அமர்ந்திருக்கின்ற ஆதி கைலாய நூல் திறந்து அற்புத கைலாய நூல் திறந்து சிவசித்த மகா நூல் திறந்து விஸ்வ சிவ சபையாக திகழுகின்ற இன்றைய தினத்திலே நல் பூஜை முறைகளை நல் பூஜை முறைகளை பெற்று அற்புதமான நெய்வேத்திய நிலைகளை கொண்டு வாங்கி வழங்கி பிரபஞ்சம் முழுவதும் தாரை வார்த்து அமர்ந்திருக்கின்ற பரந்தாமனை பார் பார் போற்றும் மகா சபையை ஆளுகின்ற அத்தகைய மகாவிஷ்ணுவை அன்னையை அற்புதமான தேவியை அஷ்டலட்சுமியின் வடிவமாய் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான தேவியை உடன் வர இரு நிலைகளும் தேவர்களும் சித்தர்களும் சூழ்ந்திருக்க அற்புதமான அத்தகைய சிவ சித்த விஸ்வ வாத்தியங்கள் முழங்கி வர அற்புதமான மங்கள நிலை கொண்ட மகத்துவமிக்க உயர் உன்னதே உலகிலே உயர் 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 மங்கள நாதத்தை பெருக்கி அற்புதமான அத்தகைய தாமரை மலர்களையும் அத்துச துளசி தலைகளையும் பரவ விட்டு புனிதனே வருக, பேராற்றல் கொண்டவனே வருக, அற்புதமான மகாவிஷ்ணுவே வருக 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 என சங்கு நாதத்தை சப்த முறைகள் வழங்கி வரவேற்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் நமோ நாராயணாய. ஆதி நாராயணாய, சிவநாராயணாய, லட்சுமி நாராயணாய, தசநாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராய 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 நாராய. ஓம் நமோ நாராயணாய நாராயணாய. ஓம் நமோ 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 நாராயணாய.
கார்முகில் இருள் களைந்து எழில்நிலையாய் ஆதவனின் அருள் ஒளி பரவும் அற்புத பிரம்ம முகூர்த்த நல் நாளிகை பொழுதுதனில் ஏற்றம் கொண்டு அமர்ந்து தன் தவநிலை கொண்டு ஏற்றம் கொண்டமர்ந்து ஏகபோக ஆற்றலெல்லாம் வந்து நின்று வணங்கி வாழ்த்தி நிற்கும் அற்புத சபைதனில் ஆற்றல் கொண்டு ஏகாதசி பெருநாள் கண்ட சபை நாயகனுக்கு பரந்தாமன் நல் ஆசி வழங்கி.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
அருள் கொஞ்சும் மழலை சொற்களை, அருள் நிலை கொஞ்சும் மழலை சொற்களை ஆற்றல் கொட்ட ஆற்றல் கொட்ட ஆற்றல் கொண்டு சித்தனவன் திருவாய்தனில் இருந்து உதிர்த்த அகத்தியனின் சபைதனில் மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோ.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் அகத்தீசாய நமக.
இன்சொல் எது சொல் இன்சொல் என்று கேட்டு அச்சொல் மூலமாக நல் ஆன்மீக சொற்களை தன் நாவின் மூலம் உலகோர்க்கு பறைசாற்றும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலினில் மகாவிஷ்ணு வந்து அமர்ந்தோம் சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
பல்கலைகள் கற்றவனும் ஒரு கலை கற்காவிடில் அத்துணை கலைகளும் வீணே என்னும் தத்துவத்தை ஒரு ஆன்மீக உண்மை கலைதனை உலகோர்க்கு பறைசாற்றும் நல் ஆன்மீக சபைதனில் யாம் வந்து அமர்ந்தோம் மகாவிஷ்ணு சித்தனே.
நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
அருள் நிலையாய் அவன் கொண்ட ஏற்றமிகு தவத்தால் பெற்ற ஆதி பிரபஞ்ச அகத்திய மகா வாலை சித்த சபைதனில் அச்சபை கொண்ட நல்நெறியாள் அச்சபையோர்கள் கொண்ட நல்நெறியாள் எங்கும் எவருக்கும் எப்பொழுதும் இனியும் இதற்கு முன்பாகவும் கிடைத்திடாத அரிதான ஆற்றல் கொண்ட ஹரிஹரனின் ஆற்றலை உள் வைத்திருக்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் பெற்ற சித்தனுக்கும் சீடர்களுக்கும் மகாவிஷ்ணு நல் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
அறிவோம் என்கின்ற பொழுது அனைத்தையும் அறிவோம் யாம் என்னும் தத்துவத்தை உலகோர்க்கு எடுத்துரைக்கும் அற்புதமான ஹரிஹர சபைதனில் யாம் ஏகாதசி பெருநாயகனாய் நற்சற்சங்க நிகழ்வுதனில் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
ஓம் நமோ நாராய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயண.
ஒலித்த சிவசங்கு நாத ஒளிவோசை பிரளயம் கொண்டு எழும் ஒலில் பிரவாகம் எடுத்து எழும்பும் அற்புதமான இவ்வோசை ஒலித்த கணம் ஈரேழு பதினாலு லோகங்களிலும் இருக்கும் அத்துணை செவிகளும் சிவசபை நோக்கி இன்றொரு நாள் எம் விஸ்வ மகா சபை நோக்கி வந்து அமர்ந்திருக்கின்றன சித்தனி.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
நாம வழிகளை நாமங்களை கூறுவதில் இருக்கும் அற்புதமான அடிநாத அருள் தத்துவத்தினை உலகோர்க்கு நல்விதமாய் பறைசாற்றும் சபை. நாமங்கள் உரைக்க அந்நாமங்களிலிருந்து அற்புதமான ஆற்றல் அவன் சரீரத்திலிருந்து எழும்புகின்ற பொழுது அது பிரபஞ்சத்தோடு கலந்து பிரபஞ்ச ஆற்றலை அவனுக்குள் கிரகிக்க வைத்து அந்நாமத்தினுடைய உச்சகட்ட நிலை ஒலிக்கின்ற பொழுது அவன் சிவனாய், அவன் பரந்தாமனாய், அவன் இறையாய் அமர்கின்ற தத்துவத்தை உலகோர்க்கு பறைசாற்றும் சபையில் வந்து அமர்ந்தது கண்டு யாம் பெருமகிழ்வடைகின்றோம் சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
உடுக்கின்ற உடையிலிருந்து நடக்கின்ற நடையிலிருந்து ஆற்றலாய் உரைக்கின்ற உரை அனைத்தும் நல் தத்துவ நெறிகள் தவறாது, அறநெறிகள் தவறாது. ஆற்றலாய் அனைவருக்கும் நற்கோடிட்டு அக்கோட்டின் நிலைதனை பறைசாற்றும் அற்புத சபையாசான் பெற்ற சபை இது.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
ஒரு கோடிட்ட பொழுது ஒரு கோடிட்ட பொழுது அக்கோடினை தாண்டியவனுடைய நிலை என்னாயிற்று? ஒரு கோடிட்ட பொழுது அக்கோட்டினை தாண்டியவளுடைய நிலை என்னாயிற்று? அக்கோடே பிரபஞ்ச மகாசபை ஆசான் கிழிக்கும் அற்புத கோடாகும் இச்சபைதனில் என்று யாம் மகாவிஷ்ணு தெரிவிக்கின்றார்.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
ஆற்றலாய் அவதார நிலைகளுக்குள்ளிருக்கும் சுழலாற்றல் சுழலாற்றல் சூழலாக இன் சிவகூரை தளமதில் தவமிருக்கின்ற பொழுது அதனை சுற்றி வருகின்ற அத்துணை சீடர்களும் அச்சுழல்களுக்குள் சிக்கி அருள் சூழலை பெறுகின்றார்கள் சிவகூரை தலமதில் என்று யாம் மகாவிஷ்ணு உரைக்கிறார்.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
எங்கும் இல்லா அருட்பெருமகா தலம் இத்தலம். இத்தலம் இத்தலம் போல் எங்கும் தலமில்லை என்று நினைந்து வந்து அமர்வோருக்கு ஒட்டுமொத்த பேராற்றலையும் வழங்கிய பேராற்றல் போக மீதமிருக்கும் ஆற்றலை எல்லாம் அவர்கள் சூட்சமமாய் பெற்றுச் செல்கின்றார்கள் இத்தலத்திலிருந்து என்று மகாவிஷ்ணு தெரிவிக்கின்றார்.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
அவரவர்கள் இல்லங்களை இல் சபையாக மாற்றும் சபை, அவரவர்கள் இல்லங்களை எல்லாம் இல் சபையாக மாற்றும் சபை எவ்வாறு அது இயல்கிறது, அது நடக்கிறது? சபையை நாடி வந்து அமர்ந்து சபையில் இறை அமர்ந்திருக்கின்றார், இறை பிரபஞ்சம் அமர்ந்திருக்கின்றார், அத்துணை ஆற்றலும் அமர்ந்திருக்கின்றார் என்று சபையோடு ஒருவன் சரணாகதி அடைகின்ற பொழுது சபை அவனுக்குள் சரணடைந்து அவன் இல்லத்தில் உள்புகுந்து அதை இல் சபையாக மாற்றுகின்றது என்று மகாவிஷ்ணு தெரிவிக்கிறார்.
நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
அகுதொப்ப இதுவே பிரபஞ்சத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. பிரபஞ்ச மகா சபையை பொறுத்தவரை அதனை உணர்வோர் உணர்வுக்குள் சென்று உணர்வு ரீதியாக அதனை அறிந்து கொள்பவர்களுக்கு அறியும் சிவனும் இருந்து அவன் அறியா நிலையில் வரும் வினைகளையெல்லாம் அறிந்து கொள்கின்றார்கள் என்னும் தத்துவத்தினை மகாவிஷ்ணு தெரிவிக்கின்றார்.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நார
அறிந்து கொள்கின்ற பொழுது அறியும் சிவனும் அறிந்து அவன் வினையை கொள்கின்றார்கள். இதுவே அறிந்து கொள்ளும் தத்துவம் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
ஏற்றம் ஒன்றே குறிக்கோள். பிரபஞ்ச மகா சபையினுடைய இயல்பு நிலை ஏற்றம் ஒன்றே குறிக்கோள் என்று அற்புதமாக அவ்வேற்றம் எதற்காக? தன்னை உயர்த்துவதற்காகவா அல்ல, சீடர்களின் நல்வாழ்வை உயர்த்துவதற்காகவா அல்ல, யுகமாற்ற நிகழ்வு. களி அழியா யுகமாற்ற நிகழ்வு. களி இருக்கும், யுகம் இருக்கும், ஆனால் கலியுகம் மாறும். அம்மாற்றம் எங்கிருந்து நிகழும்? பிரபஞ்ச மகா சபை போன்ற அற்புதமான சபைகளின் மூலமாக, கிளை சபைகளின் மூலமாக அது நிகழும் என்று மகாவிஷ்ணு தெரிவிக்கிறார்.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
அறிவான் அறிவானாய் உயர்கின்றான். அறியாதவன் அரி அரிக்கின்ற பொழுது அதில் தங்குமே அத்துகள் போல நின்று ஆற்றல் கொண்ட ஆன்மீக கடல்களில் சங்கமம் அடையாது அது ஓரத்தில் நிற்கும் என்று மகாவிஷ்ணு தெரிவிக்கிறார்.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
அத்தத்துவத்தையே யாம் உரைத்தோம் அன்றொரு நாள் சுற்றமமாய் அற்புதமாக உரைத்தோம். கேட்டவன் செவிமடுக்க கேட்டவன் பார்த்திபனாய் பார்த்திபனாய் அமர்ந்திருந்து அவன் கேட்ட அக்கீதைதனை உணர்வோர்கள், கீதைதனை உணர்வோர்கள் இகலோகத்தில் இருக்கும் அத்துணை நிலைகளுக்குள்ளும் சென்று பரநிலை அடைவது எது என்று உணர்ந்து கொள்வார்கள் என்று யாம் உரைக்கின்றோம். மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயண.
அக்கீதைக்குள் சொல்லும் சொற்கள் என்ன, கீதைக்குள் உரைக்கின்ற உரை என்ன, அதன் தத்துவம் என்ன? ஆதி கைலாய சிவசூட்சம நூலில் கீதை அடங்கி அதனை உரைத்துக் கொண்டிருக்கின்றது என்று மகாவிஷ்ணு அறிவிக்கிறார்.
ஓம் நமோ நாராயணாய.
என்ன? தானம், தர்மம், கொடை, அன்பு, வள்ளல் தன்மை, பிறருக்கு ஈந்து நிற்கின்ற அற்புதமான அத்தகைய தன்மை, மனிதனை மனிதனாக காண்கின்ற தன்மை, இதைத்தான் கீதையில் சொல்கின்றது ஒட்டுமொத்த சாராம்ச நிலை. இதையெல்லாம் தாண்டி அற்புதமாக உண்மையான ஆன்மீக தத்துவத்தோடு கலந்து கீதையை பறைசாற்றுகிறது ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் அற்புத பேழை இந்நூல். சிவநிலை கண்டு அமர்ந்த சித்தனோடு சிவநிலை காண விளைவும் சீடர்களும் ஒன்றாக அமர்கின்ற பொழுது சிவத்தோடு சக்தி ஒன்றாக கலந்து எவ்வாறு பிரபஞ்சத்தை ஆள்கின்றதோ அதுபோல சித்தனோடு சீடர்கள் கலந்து பிரபஞ்சத்தை ஆள்வார்கள் என்று யாம் பன்னிரு ஆழ்வார்களின் நிலைகளிலிருந்து ஆசிகளை வழங்குகின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
கற்றுக்கொண்டார்கள் ஆழ்வார்கள். எங்கிருந்து கற்றுக்கொண்டார்கள்? அவரவர்கள் உள்ளுக்குள் அடி ஆழ் நிலை மனதிலிருந்து கற்றுக்கொண்டார்கள். கற்றுக் கொடுப்பவன் ஒருவனாக இருந்தாலும் கற்றுக்கொள்பவனுடைய நிலை எவ்வாறு இருக்கின்றது என்கின்ற ரீதியில் தான் அவன் கற்றுக்கொள்ளும் அத்துணை நிலைகளும் அவனுக்குள் தஞ்சமடைந்து அவனை உன்னத தலைவனாக, உன்னத மனிதனாக, ஓர் பிரபஞ்சத்தை உணர்ந்தவனாக அவனை வளர்த்து நிற்கும், வார்த்து நிற்கும் என்று மகாவிஷ்ணு அறிவிக்கின்றார்.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயண.
அவ்வாறு சபை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நொடி பொழுதிற்கும் உள்ளிருக்கும் நாளிகை பொழுதுகளாய் சபை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றது. எவனவன் கூறுகின்ற வார்த்தைகளை செவிகளில் ஏற்று ஒருவன் நடமிடுகின்றானோ அவன் சபைதனிலே, பிரபஞ்ச மகா சபைதனிலே அற்புதமாய் அவனுக்கென்று ஓர் தலம் காத்திருக்கின்றது என்று மகாவிஷ்ணு அறிவிக்கின்றார்.
ஓம் நமோ நாராயணாய.
அது இயல்பு நிலை தலம் அல்ல, சூட்சம தலம். சிவத்தின் திருமடியில், பரந்தாமனின் திருமடியில், சித்தனது திருமடியில் அமர்கின்ற அற்புதமான ஆற்றல் பெற்ற பாக்கியவான்களாக அனைத்து சீடர்களும் வளம் வர வேண்டும் என்று மகாவிஷ்ணு ஏகாதசி நற்திதி பெருவிழாவிலே ஆற்றல் கொண்டு பூஜை முறைகள் கண்டு தவநிலைகள் கண்டு தான தர்ம கைங்கரிய நிலைகளை ஏற்று சற்சங்க நிகழ்வுதனில் வந்து அமர்ந்திருக்கும் சித்தனுக்கும் இல்லாளுக்கும் மழலையர்களுக்கும் சீடர்கள் யாவருக்கும் யாம் மகாவிஷ்ணு நல்ல ஆசிகள் வழங்கி அகமகிழ்வாய் அமர்கின்றோம். எமக்கு ஒரு தளம் கொடுத்து எம்மையும் மானிடர் ரீதியில் உரையாட வைத்த அச்சிவத்திற்கும் சிவத்தின் உள்ளிருந்து எழுந்த ஆதி கைலாய சிவசூட்சம நூலுக்கும் யாம் நல் வணக்க நிலைகளை தெரிவித்து ஆசிகள் யாவருக்கும் தெரிவித்து அமர்கின்றோம். சுப நிகழ்வாய் சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. ஆதி நாராயணாய, அற்புத நாராயணாய, சிவநாராயணாய, சித்த நாராயணாய, லக்ஷ்மி நாராயணாய, தசநாராயணாய. ஓம் நமோ ஓம் நமோ ஓம் நமோ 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 நாராயணாய.